கடவுளே, என்ன பாண்டு
ஆ
ஸ்பெஷலா எடுத்து வந்துருக்க சமைக்கிறத விட ஸ்பெஷல்.
பூக்கள் எல்லாம் பொறிச்சு வச்சிருக்கணும். இந்த வாழைக்கனி அப்படியே பக்கத்தில் ட்ரெயினும் போகுது. சரி, Hospital பாருங்க, அந்த முன்னுக்கே நல்ல பூக்கண்டெல்லாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் ஜோவேல்.
ஓகே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் வீட்டை சொல்ல நினைப்பீங்க. இல்லை, எங்களை அதாவது சாவச்சேரியில் நாங்கள் எங்களோட மாமி வீட்டை வந்து நிற்கிறோம். என்ன? ம்.
இன்றைக்கு எங்கட விட்டா நிற்கிறோம். என்னடா திடீரென்று எங்கட விட்ட நிற்கிறோம்னு சொல்லி பார்ப்பீங்க. ஆனால் உண்மையில் ஒரு திடீரென்று தான் நாங்களும் ஒரு Hospital இல் ஒரு ஆளை பார்க்கணும்னு சொல்லி அவசர அவசரம் வந்து நாங்கள்.
ஓ. ம்.
அதோட எங்களுக்கும் உடல்நிலை கொஞ்சம் சரியில்லை. 2 நாளாக எல்லாருக்குமே காய்ச்சல்.
காய்ச்சலா?
அப்போ அவசரமாக பார்க்கணும்னு சொல்லி அப்போ இன்றைக்கு நாங்கள் அங்கே வந்து நாங்கள் அப்போ வீட்டை நிற்கிறேன். இப்போ வீட்டை நின்றுட்டு அப்போ இனி நாங்கள் Hospital உக்கு ஒருக்கா போய் பார்க்க போகிறோம் நாங்கள்.
ஓ, இப்போ அதாவது நேரம் 12 மணி ஆகி கொண்டு இருக்குது என்ன?
ஓ.
அப்போ நாங்கள் 12 மணி பார்வை தானே. அப்போ நாங்கள் Hospital உக்கு போக போகிறோம் என்ன?
ம்.
அதாவது எங்களோட சொந்தக்கார ஒரு அங்கிள் ஒரு ஆள் உடம்பு சுகவீனமாக இருக்கிறார். அதாவது அவருக்கு வந்து ஒரு கையும் ஒரு காலும் வந்து இயங்காமல் போயிட்டு என்ன, உண்மையாகவே உடம்பு அவருக்கு சரியாக இயலாமல் இருக்கிறபடியாக நாங்கள் திடீரென்று சொல்லித்தான் அவசரமாக வலிக்கிட்டு வந்தது என்ன.
ம்.
அம்மாவுக்கு உண்மையாகவே காய்ச்சல், அம்மா மேலே அதோட அன்றைக்கு குளிசையை போட்டுட்டு வந்தவ. நாங்கள் போகிறதோட ஒரு இதாக போய் பார்ப்போம்னு சொல்லி எனக்கு
ஓ, அதான் என்ன திடீரென்று ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கு மேலே.
$300 பேண்ட்
பிள்ளைகளை தூக்கி ஆள் அடிச்சிட்டு நிற்கிது.
எப்படி இருக்கு?
இன்னும் குழந்தை பிள்ளைகள் மாதிரி.
முயல் குட்டி.
அதோட இப்போ பாஸ் இருக்கிறாக்களை வந்து 12 மணிலேருந்து பார்க்க விடுவாங்களே. இப்போ எங்கிட்ட பாஸ் இல்லை. நாங்கள் திடீரென்று வந்தபடியாக 12:30க்கு தான் நாங்கள் உள்ளுக்க போகலாம்.
12:30 தான் போகலாமா என்ன?
12:30க்கு தான் போகலாம். நாங்கள் போவோம். 12 மணிக்கு சில இது விட்டாலும்
சில கேட்டு பாப்போம், விட்டா போவோம், இல்லாட்டி 12:30 போடுறது தானே என்ன?
இல்லாட்டி வழியில் இருக்கலாம். வழியில் இருந்துட்டு பார்த்துட்டு போவோம்.
அப்போ நாங்கள் Hospital போய் என்ன மாதிரி என்ற பாப்போம் என்ன?
சரி, அப்படியே Hospital உக்கு வந்துட்டோம். இதான் அந்த சாவச்சேரி Hospital பாருங்க. அந்த முன்னுக்கே நல்ல பூக்கண்டெல்லாம் சாவச்சேரி Hospital பாருங்க. அந்த முன்னுக்கே நல்ல பூக்கண்டெல்லாம் வச்சிருக்கணும். சூப்பர் கார்டன் உண்டு. ஆனால் பார்க்கவே நல்லா இருக்கு. நல்ல மரங்கள் எல்லாம் வச்சு வளர்த்துருக்கணும். அப்படியே உள்ளுக்க போவோம். முதல்ல ஆரம்பத்தில் இவ்விடத்துக்கிட்ட ஒரு சைக்கிள் பார்க் கொண்டு இருந்தது, பார்க்கிங் கொண்டு. அது இவ்விடத்துக்கிட்ட இல்லை. இப்போ அந்த பார்க்கிங்கை வந்து இங்கே அடிச்சிருக்கணும்.
உண்மையில் நல்லா புல்லெல்லாம் வச்சு வளர்த்து வச்சிருக்கணும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்ல மினாக்காட்டு பாதுகாக்கிறதுக்கு உண்மை ஆக்கள் இருக்கணும் தானே என்ன பாதுகாக்கிறதுக்கு. மற்ற அங்கால நல்லா குட்டி முயல் குட்டி, அங்கால கொக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லி இதில் வச்சிருக்கணும். Hospital அப்படியே பக்கத்தில் ரெயினும் போகுது. ரெயினும் அந்த டைமுக்கு போகுது. 12:15, 12:15க்கு ஒரு ரெயின் ஒன்று போயிடுச்சு. ஆக்களும் நிற்கணும். Hospital போமா உள்ளுக்கு
இன்னும் விடையில போல எனக்கு அதான்
விட இல்லையோ? ஆ 12:30க்கு விடுறதா?
ஆனா அங்க எல்லாம் 12 மணிக்கு விடுறது இல்ல.
ஓ
அந்த டைம் வச்சு தான் இன்னைக்கு வந்து நாங்க
ம் நல்ல பூக்கண்டெல்லாம் வச்சு செய்திருக்கணும்.
சாவகச்சேரி Hospital இன்னைக்கு தான் எங்கட அம்மா தெரியும்.
ஆ
அதே என்ன
வேற இல்லை என்ன பண்டை சாவச்சேரி ஹாஸ்பிட்டலில் பாருங்க. அம்மா தெரியுமா?
அம்மா இடத்துக்கு அம்மா தெரியாம இருக்கு.
அதோட அம்மா மிஞ்ச ஒரு கிழமையோ ரெண்டு கிழமையோ இங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்தவ.
மாமி இருந்தப்பதான் எனக்கு தெரியும் இங்க வந்து நான் பாக்குறேன்.
ம் இப்போ 12:30 மட்டும் என்ன செய்ய போகிறோம்? பாட்டு பாடுவோமா? ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு
எங்களுக்கு ஏழாதுதான் என்ன செய்யற வந்ததுக்கு தான் வேணும். காய்ச்சல் தடிமன்
எல்லாருக்கும் வீட்டோட காய்ச்சலும் தடிமானம்.
வரணுமன்றதுக்காக வந்தது.
ம்
கட்டாயம் வந்து பார்க்கணும்.
ஆனால் உள்ளுக்க நாங்கள் பேஷண்ட்டை எடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் வராது என்ன?
என்ன ஒரு சந்தர்ப்பம் வராது.
வராது. இல்லாட்டி ஆக்களை காட்டலாம், ஆனால் எடுக்க இயலாது. வியல் ரெண்டு பேரும் நல்ல புழுவத்தில். ரியானா ஆக்களுக்கும் பஸ்ஸில் வந்தது நல்ல ஒரு சந்தோஷம் ஆக்களுக்கு. ரியானா எங்கே போவோம் நாங்கள்? ஆ அப்பம்மா வீட்டை அப்படியே சாப்பாடு எடுக்க வந்து நாங்கள் இப்போ இந்த கடைக்கு வந்து நாங்கள் ஸ்டார் ஹோட்டல்னு சொல்லி, இது கொஞ்சம் நல்ல பிரபல்யமான கடை தான். அப்போ இங்கே தான் வந்து நாங்கள் சாப்பாடு எடுக்கிறதுக்கு. என்ன சாப்பாடு இருக்குன்னு தெரியல. அப்போ உள்ளுக்க போய் பார்ப்போம் ஒருக்கா. சிக்கன் எல்லாம் பொரிச்சு வச்சிருக்கிறோம். பக்கத்தில் Hospital நல்ல நெஸ்டம் ஒரு பெட்டியெல்லாம் அங்கால அங்கே ஒரு பெட்டியெல்லாம் பக்கத்தில் வச்சிருக்கிறோம். ஆனால் மெயினாக சாப்பாடு கடை தான். இந்த செட்டில் ஃபுல்லாக கொத்து போடுறது, இதால கொத்து. சுகாதார நலன் கருதி கேட்கப்படும் உணவுகள் மட்டுமே வழங்கப்படும். உண்மையில ஒரு நல்ல விஷயம். சிக்கன் எல்லாம் பொரிச்சு வச்சிருக்கிறோம். நல்ல ஒரு மீன் பொரியல் சாப்பாடு. நல்ல பருப்பு, கோழிக்கறி.
சரி, பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போதான் Hospital போயிட்டு இப்போ மாமி வீட்டை வந்து நிற்கிறோம். அப்போ Hospital போய் பார்த்து நாங்கள் அவரையும் போய் அவர் இப்போ 2 நாளைக்கு முன்னே தான் இப்போ மருந்து எல்லாம் கொடுத்து இப்போ முதல் இருந்த விட ஒரு இன்றைக்கு நல்லதாக இருக்குன்னு சொல்லி அந்த மகன் என்றவர் சொன்னவர்.
பரவாயில்லைன்னு சொல்லிக்கிறேன்.
அப்போ அவருக்கும் சாப்பாடுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டியூப் ஊடாக தான் கொடுக்குறோம்.
ம்.
என்ன வாய் மூலமாக கொடுக்காம டியூப் ஊடாக தான்
ஆமா ஆமா. இது குடுக்கல.
அது சத்தம்
கொடுக்குறோம். அப்படி கொடுக்குற கூடான்னு சொல்லி அப்போ அவருக்கு முதல்ல இப்போ பரவாயில்லை, ஆனால் இயலாம தான் இருக்கிறாரு என்ன.
தண்ணி சாப்பாடு.
ஓ, கொஞ்சம் இல்லாம தானே இருக்கிறார்.
ஆனால் உண்மையிலே ஒரு திடீரென்று ஒரு இப்படி வருத்தம் கொண்டு வந்து அமர்த்திட்டேனே.
ஆமாம், உண்மையாக நல்லா தான் இருந்தவர். ஏற்கனவே வருத்தமா இருந்துட்டு இல்லை, திடீர் நல்லா இருந்தவர் திடீரென்று தான் அவர் இப்படி ப்ரெஷர், அதாவது ப்ரெஷர் கூடி தான் அவருக்கு கை கால் வந்து
திடீரென இப்படி ப்ரெஷர் கூடிடுச்சு.
சுகர் ப்ரெஷர் இருக்காங்க.
இழுத்துட்டது. சுகர் ப்ரெஷர் கூடித்தான் அவருக்கு அந்த பிரச்சனை வந்தது. அவருக்கு ஒரு வலது கால்
ஓ, வலது காலம்
இடது கை, இடது கையும் இடது காலும்
இடத இடது கையும் இடது காலும் அப்படி அந்த கொஞ்சம் இயங்காத நடக்க இல்லாம இருக்கா, அது உணர்வு இல்லாம இருக்குதா.
ஒரு முனைப்பா இருக்காங்க.
உணர்வு இல்லாமல் இருக்காம் இவ்வளோ நாளும். ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் அந்த கரண்டுகள் கொஞ்சம் பிடிச்சி அந்த ட்ரீட்மெண்ட் செய்தபடியாக இன்றைக்கு கொஞ்சம் அசைவுகள் இருக்குன்னு சொல்லி அந்த அதில் ரெண்ட தம்பி சொன்னது.
குடிக்கக்குள்ள கொஞ்சம் அசைவு இருக்குன்னு சொன்னது நம்ம இன்னும்
ஆனால் இப்படித்தான் எங்களோட மாமிக்கும் அவைகளுக்கும் இப்படி ஒரு வருத்தம் வந்து தான் ஆள் அப்படியே மடக்குனது என்ன.
முதல் இருந்தது. ஆமா ஆமா.
சித்தி
சித்தி ஒரு ஆளுக்கு.
ம்.
இப்போ அவைகளுக்கும் இப்படியான ஒரு வருத்தம் தான் வந்து. ஆனால் உண்மையிலேயே நாங்கள் நல்லா இருக்கிறோம். ஆனால் இப்பப்போ திடீரென்று இப்படி ஒரு வருத்தங்கள் வருமென்று சொல்லி எங்களுக்கு தெரியாமல் இருக்கு. என்ன கிளினிக் போகத்தான் வேணும்.
தெரியாது உண்மையா.
என்ன கிளினிக்கு போய் கிளினிக்கில் தார நாங்கள் குளிசையில் கட்டாயம் போடணும். ஏன்னா அதை கண்டு நாங்கள் குளிசையில் எடுத்து போட்டால் தான் அதுக்கேற்ற வருத்தங்களும் எங்களுக்கு சுகமாகும். இப்போ சில பேர் என்ன செய்கிற, கிளினிக் போகிறது குளிசையில் போடாமல் விடுறது, என்னத்துக்கு அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. ஆனால் அப்படியான ஒரு சூழ்நிலையில் கூட இப்படி அந்த காய்கள் கால் கைகள் வந்து இழுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு. என்ன
அவரும் என்ன குளுச போடாம விட்டுதான் இப்படி பிரச்சனை வந்தது.
யார் அவருங்களா?
ஓ, குளுச போடாம விட்டுட்டேன்.
ஆ
போடாம விடத்தான் அப்படி கை காலெல்லாம் விழுத்து இயங்காம மாதிரி வந்துட்டு.
இப்படி வந்திருக்கு.
பார்த்தீங்களா?
நாங்கள் குளுசை வந்து உண்மையாவே இந்த கிளினிக் போகிற நீங்க கட்டாயம் குளுசை ஒரு நாளும் போடுங்க, போடாம விடக்கூடாது. போடாம விட்டாலும் அவருக்கு அப்படி பிரச்சனை வந்ததாம என்ன
அதை விட இப்போ பார்த்தா நாங்கள் கூடுதலாக எல்லாருக்குமே சுகர் கொலஸ்ட்ரால் வந்து நார்மலாகவே எல்லாருக்குமே இப்போ வந்துட்டு அது
சாதாரணமா போயிட்டு வயசு கட்டுப்பாடும் இல்ல,
வயசு கட்டுப்பாடு
சாதாரணமாக வந்துட்டு.
எல்லாருக்குமே நோமெல்லாம் வருது இந்த வருத்தம்.
அப்போ காய்ச்சல் மாதிரி அந்த வருத்தங்களும் வர வலிக்கிட்டு நாங்கள் அதுக்கும் கொஞ்சம் கவனமாக அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட்டும் செய்து கொண்டு இருக்கணும்.
இருக்கணுமே உண்மைதான்.
என்ன அப்படியே பார்த்துட்டு வந்துட்டோம். சரியான உண்மையில் நாங்கள் எங்களுக்கும் இப்போ 2 நாளாக இப்போ நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நேற்றுமே நாங்கள் வீடியோ போடல.
போடையில அதான் காய்ச்சல்.
ஓ என்ன காரணம்னு சொன்னால் எங்களுக்கு குடும்பத்தோட எல்லாருக்குமே காய்ச்சலும் தனிமனம் அப்படின்றபடி எங்களால் எல்லாம் போயிட்டு இப்போ நாங்களும் இவரையும் கட்டாயம் இங்கே பார்க்கணுமென்ற காத்தான். அப்போ நாங்களும் இன்றைக்கு வந்து நாங்கள் அப்படியே வந்துட்டு அப்போ மதிய நேரம் ஆகிட்டு அப்போ கடையில் போய் சாப்பாடும் எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
வீட்டை நின்று இருந்தா சமைச்சிருப்பா மாமி. எங்களை வீட்டை நின்னீங்க இப்ப வீட்டை நின்று எங்களோட மாமியும் வந்தது.
ஓ, அங்க
அப்படி Hospital போய் சேர்ந்து போய் பாப்போம்னு சொல்லி. அப்ப மாமி இப்ப நாங்க வரவே இங்க வர 1 மணி 1:30 ஆயிட்டு. அப்ப அதுக்கு பிறகு சமைக்கல டைம் ஆயிட்டு. அப்ப மாமி சொன்னா கடையில எடுப்போம்னு சொல்லி. அப்ப கடையில போய் இப்பதான் வாங்கிட்டு வந்து நாங்க 4-5 பேர் தான் போய் வாங்கிட்டு வந்தது. கடையில போய் ரைஸ் கட்டிட்டு வந்தது. இப்ப ரைஸ் சாப்பிட போறோம். என்ன பசிக்குது உங்களுக்கு? கவலையில சாப்பிட இல்லை கூடாது.
இப்போ இன்றைக்கு மதியத்துக்கு நாங்கள் கடையிலையும் போய் சாப்பாடு கட்டிட்டு வந்துட்டோம். என்ன ஆனால் அம்மா செய்தது எங்களுக்கு பிள்ளை.
ம்.
என்ன ஆனால் இப்போ நாங்கள் அங்கேருந்து மினக்கட்டு இவ்வளோ தூரம் வந்தபடியே எங்களுக்கு சமைச்சு சாப்பாடு தந்திருக்கணும்.
ஏ அப்படின்னு சொல்லக்கூடாது.
நீங்க அப்படின்னு சொல்றது அவ வந்தவ.
அதுக்கு சாப்பாடு எடுத்து வந்துட்டேன்.
ஆ
ஸ்பெஷலா எடுத்து வந்துருக்கேன். சமைக்கிறத விட ஸ்பெஷலா எடுத்து வந்திருக்கிறேன்.
அதான்
நாங்கள் எல்லாரும் இப்பத்தானே வந்தது.
அதான்
அதுதானே
டைம் காணாது.
வந்ததே ஒன்றரை ஆயிட்டு அதுக்கப்புறம் என்னோட சமைக்கிறது அது என்னுடைய மாமி கடையில எடுத்தது அது என்ன எங்களுக்கு
ம்.
ஓ, அதான் கடையில்.
எல்லாரும்.
அது ஸ்பெஷல் சாப்பாடு தான்.
ஓ, ஸ்பெஷலா தான் எடுத்து வந்தீங்க ஸ்பெஷல் சாப்பாடு.
ம்.
ரியானாடா பர்த்டேக்கு வந்தபடியே அம்மா பர்த்டே முடிச்சு போடு பின்னேரமே வாரேன்னு சொன்ன வேணும். என்ன ஆனால் நாங்கள் தான் விடையில.
ஆ, நாங்க விடையில
இப்போ பின்னரமே அனுப்பி விட்டுருந்தா அன்றைக்கு ஒரு நல்ல சாப்பாடு ஒன்று செய்திருப்பீங்க.
உங்களுக்கு அதான் இப்ப கவலை போல இருக்கு, சாப்பாடு இல்லாத
இவருக்கு அம்மா சமைச்சு தராது கவலை போல எனக்கு.
ஆனால் இப்போ அன்றைக்கு கொஞ்சம் அம்மாவுக்கும் ரெஸ்ட்டாக இருக்குமே என்ன சமைக்கிறது. அப்போ அன்றைக்கு சமைக்கிற வேலை குறைவு உங்களுக்கு.
குறைவு.
ஆ
ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா என்ன?
மாமி பாவம் இருந்து சமைக்கிறவா என்ன மாமி?
அது சரி உண்மைதான்.
ஓ, அதுதான்.
இன்றைக்கு நான் ரெஸ்ட் எடுக்கத்தானே வேணும் என்ன?
ரெஸ்ட் எடுக்கும். வீட்டில் நின்றுருந்தா சமைச்சுதான் இருந்திருக்கணும்.
கடையில
அது சொல்ல தேவையில்லை. வீட்டை ரெண்டா மாமி வளமையா சமைக்கிறது தானே, ஸ்பெஷலாக சமைப்பா, அது பிரச்சனை இல்லை.
பின்ன பாவம். ஓ ஓ
ஆனால் அம்மாவும் அந்த அவரை பார்க்கணுமென்னு தான் சொன்னீங்கன்னா அப்போ இன்றைக்கு எல்லாருமே ஒரே இதாக போய் பார்த்துட்டு வந்துட்டோமே என்ன.
ஒரே இதாவே வந்து பார்த்து அலுவலை முடிச்சாச்சு என்ன.
அப்போ நாங்கள் சாப்பாடும் கட்டின இடம் வந்து ஒரு நல்ல கடை, ஸ்டார் ஹோட்டல் என்று சொல்லி.
ஓ
அங்கே சாப்பாடு உண்மையில் அந்த ரைஸ் கொத்துகள் எல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ நீங்களும் ஒரு நாள் சாப்பிட்டதில்லை அந்த கடையில்.
சாவச்சேரி கடை சாப்பாடு ரெண்டே தான் சாப்பிட போறோம்.
அதுதான்.
அப்போ இன்றைக்கு தான் சாப்பிட போகிறோம். இன்றைக்கு இந்த கடை சாப்பாடை நான் முதல் சாப்பிட்ருக்கேன்.
நீங்க
அதானே அவர் சாப்பிடாம இருப்பாரு.
அப்போ இப்போ நான் கேட்க போகிறேன், நீங்கள் சாப்பிட்டுட்டு சொல்லணும் எப்படி இருக்குன்னு சொல்லி. சாப்பாடு சரி சாப்பிட்டு சொல்லுங்கள் பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி.
அதானே என்ன, அப்ப நான் சாப்பிட்டு பார்ப்போம்.
ம்
மாமி சாப்பிடுங்க. அவனே பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து சரியான காய்ச்சல் இரவுல இருந்து குளிசை போட்டு தான் படுத்தவ என்ன. உன்னை விடிய வார ஐடியாவே இல்லை.
உண்மையா திடீரென்று தானே அம்மா என்ன
திடீரென்று அம்மா சரி ஒரே இதாக போறோட போவோம்னு சொல்லித்தான் வரைகளே அம்மா ஃபேனல் போட்டு தான் வந்தவ.
போயிட்டு வருவோம் உண்மைதான். போட்டு வந்து காலமா சாப்பிடவும் இல்லை அம்மா,
காலமா சாப்பிடவும் இல்லை, விருப்பம் இல்லாம
மனம் இல்லாமல் சாப்பிட
விருப்பம் இல்லாம இருக்கு என்னம்மா?
இருக்கேன் என்ன.
எப்பவும் சாப்பிட விருப்பம் இங்கே கட்டாயமாக நல்ல சாப்பிட்டு வந்து சாப்பிட
சீ இல்லை இல்லை, சாப்பிடணும் வேண்டாம். வெறும் வயிற்றுல குளிசையை போட்டு கொண்டு கூட நல்லது இல்லை தானே. சாப்பிடுங்க கொஞ்சம் வேண்டாம்.
விருப்பம்
அம்மாவுக்கு எனக்கு ரைஸ் வேணாம்னு சொல்லி மரக்கறி சாப்பாடு எடுத்தாங்க.
ஓ
அம்மா ரைஸ் பிடிக்காது.
மரக்கறி இல்லை மீன் சாப்பாடு.
மீன் சாப்பாடு.
மீன் சாப்பாடு எடுத்துறீங்களா?
ஆனால் வெள்ளிக்கிழமைன்றபடியாலும் அந்த மீன் அது
மீன் சாப்பாடு தானே.
ரைட்டு. அப்போ மீன் சாப்பாடு எடுத்தேன் நாங்கள் அம்மாவுக்கு.
அவன் மீன் சாப்பாடு எடுத்தது. அம்மாவுக்கு கூடுதலாக ரைஸ் என்றாலே பிடிக்காது, பெருசா சாப்பிட மாட்டா.
விருப்பம் இல்லை.
அப்போ அம்மாவுக்கு குடும்பம் நாங்கள் மீன் சாப்பாடு எடுத்துனாங்க. அப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிட்டு சொல்லுங்க. ஆனால் சாப்பாடு என்ன மாதிரி நிறைய போட்டிருக்காங்களோ?
சாப்பாடு பிள்ளையாண்டா மாற்றி தருவீங்களா?
நல்லா தான் இருக்கு,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பொய் சொல்லாதீங்க.
இல்லை உண்மையாக நல்லா இருக்கு. உப்பெல்லாம் நல்லா இருக்கு.
பொய்யன்னாலும் சொல்லத்தானே வேணும்.
இல்லை அப்படி இல்லை உண்மையா. எனக்கு தனிமன் பாய்ங்கனாலும் டேஸ்டாக இருக்கு, பரவாயில்ல, சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு.
சரி, அப்படி நம்ம டேஸ்டா இருக்கும்.
ஆ
குறை சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாமே நல்லா இருக்கும்.
ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கு.
சரி, அப்போ எப்படி இருக்குது சாப்பாடு? உண்மையிலே நல்லா இருக்கும்.
நல்லா தான் இருக்கு.
நாங்கள் பழமையாக பருத்துறையில் கட்டுறது
பருத்துறையில கட்டுறதுன்னு சொல்ல எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு.
நல்லா இருக்கு என்ன?
நல்லா இருக்கு. குறை சொல்றதுக்கு இல்லை, நல்லா தான் இருக்குது.
இல்லை
சரி, அப்போ சாப்பிடுங்க என்ன.
நீங்க சாப்பிட இல்லையா?
நான் சாப்பிடுவோம். ஆனால் நாங்கள் குயிக்காக சாப்பிடணும். இப்போ அடுத்த பஸ்ஸை பிடிக்கணும்.
ஓ மேல சொன்ன அப்ப நாங்க நல்லா ஆறுதலா நிக்கிறோம்.
ஓ வீட்டை போகணும்.
பஸ் வந்தனாங்க
4 மணி நாளை காலுக்கு ஒரு பஸ் ஒன்று இருக்குது.
டைம் ஆகிடும்.
அந்த பஸ்ஸை பிடிச்சா தான் நாங்கள் போகலாம்.
அந்த புது பஸ்லயே போனோம்னா சோழி இல்லை. சரி, அப்ப பாத்தீங்கன்னா நாங்க இப்ப டீயோட நிக்கிறோம் என்ன.
இவ்வளோ சாப்பிட்டு ஒரு கொஞ்சம் நேரம் இருந்து இப்போ நாங்கள் வீட்டை வலிக்கிட போகிறோம். இப்போ மாமி டீயும் போட்டு எங்களை கொண்டு வந்துட்டேன். என்ன
ஆ, எங்களுக்கு நாலரைக்கு த்ரூ பஸ் இருக்குது.
பஸ் இருக்கும்.
அப்போ நாங்கள் வழிகிட்ட நிற்கிறோம், வீட்டாக போக போகிறோம். என்ன
கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மாமி கேக்கும் கொண்டு வரா.
சு மாமி கேக் கொண்டு வர.
மத்தியானம் சாப்பிட்டதே.
இங்க பாருங்க, கேக்குல பெருசா பாருங்க, இச்சே
சாப்பிட்டாலே செமிக்காம
சூ
பெரிய பாண்டுண்டு
கடவுளே, இது என்ன பாண்டுண்டு வேற ஒவ்வொன்று பெருசு பெருசா.
என்ன இதாக்கு சாப்பாடு தேவையில்லை போல.
பாண்டுண்டு 100 கிராம் போல உண்டு.
ஆமா,
ஆ
யார் மாமி வட்டின அது இப்படி பெருசா?
ஜோவேல்
யோவேல்ட வட்டு தான் இப்படியோ?
ஆ
ஆ,
இதாக்கு சாப்பாடு தேவையில்லை.
எனக்கு தேவையில்லை சாப்பாடு.
அப்ப இதோட போய் இரவு சாப்பாடு இல்லாம படுக்க வேண்டியானே.
ம்.
சரி, இப்போ இதை சாப்பிட்டு இப்போ இங்கேருந்து பருத்துறை போகவே பஸ்ஸுலேயே சமைச்சு போய்.
சி உட கதை என்ன, மத்தியானம் சாப்பிட்டதே இது வரைக்கும் கிடாக்கு தொண்டைக்கு.
அப்படி செமிக்காது.
அப்புறம் அதுக்கு திருப்பி அடுத்ததே மேத்த சாப்பிடல.
இதோட சரி, உண்மையா இதாக்கு சாப்பிட
இந்த கேக்கு சொப்பதான் இருக்கு, வாசனை கடிப்பேன்.
அதானே.
இங்கேயுமா
அது உண்மையா அது சாஃப்டா இருக்கு.
நல்லா இருக்கா?
சிலது சில வேறு கடையில் வாங்கினா அந்த ஒரு உதிரும், கேக் உதிரும்.
வித்தியாசமா இருக்குதோ?
அந்த சொப்ட் இருக்கு, அது பஞ்சா இருக்கு. அதாவது எங்களை நெல்லியடி மாதிரியே இருக்கு.
இங்கேயுமே இருக்கு சுவாசம்.
இங்கே இல்லை, நான் போட சொல்லணும். இது
அச்சு இந்தாங்க, வாங்க
பண்டே பொழுது எங்களுக்கு
இப்படியே பயணத்தோட போயிட்டு
சாப்பிடுங்க நீங்கள்.
சாவச்சேரியோட பஸ்ஸோட போகுது.
சாவச்சேரி
வலிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கும் போயிட்டு அப்படியே எங்கள் வீட்டை வந்து சாப்பிட்டு கிளம்ப சரியான
ஆமாம், உங்களுக்கு போகணும்.
டைமும் ஆகுது.
ம்
அப்போ டீயை குடிச்சிட்டு நாங்கள் வலிக்கிடுவோம்.
டீயை குடிச்சிட்டு நாங்கள் வீட்டாக போக போகிறோம் என்ன.
ம்.
அப்புறம் நாங்கள் சொல்கிறோம், எங்களோட வீடியோ முடிச்சு கொள்வோம் என்ன. சரி, அப்போ எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோட சந்திக்கிறோம். பாய்.